சவுக்கு சங்கர் மற்றும் ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களது கைதை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் கடும் கண்டனத்தோடு எதிர்ப்பை பதிவு செய்திருக்கார். அவருடைய அறிக்கையில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னா, ரெட்பிக்ஸ் ஊடகத்துடைய நிறுவனராக இருக்க ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் அவர்கள் ஒரு நெறியாளர் நேர்காணல் எடுக்கும்போது அந்த கருத்துக்காக கைது செய்யப்பட்டிருப்பாங்கிறது முற்றிலும் விமர்சனத்திற்குரியது. அது மட்டும் இல்லாமல் காட்சி ஊடகங்களோ வலையொலிகளில் எங்கே நேர்காணல் கொடுத்தாலும் பங்கேற்பாளர்கள் பேசும் கருத்துக்களுக்கும் நெறியாளர்களுக்கும் அதனை ஒளிபரப்பு செய்யக்கூடிய ஊடகங்கள் எப்பொழுதுமே பொறுப்பேற்பதுங்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது எதற்கு இந்த கைது? திமுக அரசு விமர்சனம் செய்தால் பத்திரிகையாளர்களையும் அரசியல் விமர்சகர்களையும் நேரடியாக அச்சுறுத்தல் செய்கிறதுக்காக தான் இந்த வேலையா? இது முழுக்க முழுக்க மக்களாட்சி அப்படின்றது கிடையவே கிடையாது. இது ஒரு பாசிச ஆட்சி, பேரவலம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. அதே போல் சவுக்கு சங்கருடைய கைதில் அவர் காவல்துறையினரை பற்றி கூறிய அந்த கருத்துக்கள் மிகவும் தவறானது. அதற்காக அவர் கைது செய்திருப்பாருங்கிறதுல எங்களுக்கு எந்த வித சிக்கலும் கிடையாது. ஆனால் இதுதான் சாக்கு என அவரை போட்டு அடித்து துன்புறுத்துவது, கையை காலை உடைப்பது, அவர் மேலே அடுக்கடுக்காக பொய் வழக்குகளை பாய்ச்சுவது, அவங்க வீட்டில் கஞ்சா இருக்குது அப்படிங்கிறது, அலுவலகத்திலேருந்து பொட்டலம் பொட்டலமாக கஞ்சா எடுப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் நம்பும்படியாக இல்லை. ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க போதைப் பொருளை புழங்க விட்டுட்டு சவுக்கு சங்கர் வீட்டில் தான் இருக்குது அப்படிங்கன்னு எதற்காக திரைக்கதையை அமைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதோட ஸ்டாலின் அவர்களுக்கு நேரடியாக அம்மையார் இந்திரா காந்தியுடைய ஆட்சி காலத்தில் இருக்கும்போது நீங்கள் காவல்துறையால் ரொம்ப துன்பப்பட்டேன்னு சொல்லி இப்போ வரைக்குமே நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் உங்கள் கையில் காவல்துறை வந்தவுடனே இவ்வளவு கொடுமையான விஷயங்கள்லாம் நிகழ்த்தலாமா? இதுக்கு பேர் தான் சமூக நீதி ஆட்சியா, விடியல் ஆட்சியா? இது ஒரு வெட்கக்கேடு. ஏற்கனவே 2006லேருந்து 11 வரைக்கும் காலகட்டத்தில் நடந்த அந்த கொடுங்கோல் ஆட்சிக்காக தான் 10 ஆண்டு காலம் உங்களை உட்கார வச்சாங்க. அதிகாரத்தின் மூலம் பதவி தரக்கூடிய அந்த மமதையிலும் எத்தனை காலத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி ஆட்டம் போட முடியும்? பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள் எல்லாமே, பேரரசுகள் எல்லாமே வீழ்த்தப்பட்டிருக்கு. ஹிட்லர், முசோலினி போன்ற பாசிஸ்டுகளின் வரலாறே விழுந்திருக்கு. அப்படின்னும் போது மக்கள் கொடுத்த அதிகாரத்தில் நீங்கள் இன்றைக்கி உயர நிற்கிறீங்க. மக்கள் மட்டும் உங்களை புறக்கணிக்க தொடங்கினா மொத்தமாக சரிஞ்சு விழுந்துருவீங்க. மிஞ்சி போனால் உங்கள் ஆட்டம் எல்லாம் இன்னும் ரெண்டே ரெண்டு ஆண்டுகள் தான். அதற்கு பிறகு எங்கே இருப்பீங்கன்னே தெரியாது. ஆட்சியில் இருந்துக்கிட்டே அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அடாவடித்தனம், அட்டூழியத்தனம் செய்யும் இதுபோல் பாசிச ஆட்சிகளையும் கொடுங்கோல் அரசுகளையும் மக்கள் கட்டாயம் தூக்கி எறிவார்கள் அப்படிங்கிறத ஆட்சியாளர்கள் புரிஞ்சுக்கணும். அதை நான் எச்சரிக்கையாக இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஊடகவியலாளர் தம்பி ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீதான வழக்கையும் கைது நடவடிக்கையும் தம்பி சவுக்கு சங்கர் சட்டத்துக்கு புறம்பாக கட்டவிழ்த்து விடப்படும் வன்முறையும் புனையப்படும் பொய் வழக்குகளையும் அவர் மீதான அரசின் பழிவாங்கும் போக்கையும் நான் வன்மையாக எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்களிடமிருந்து இந்த அறிக்கை வந்திருக்கு. அவர் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள அந்த நிகழ்வுகள் குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.